இருக்கிறதுலையே ரொம்ப டாப்பில் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசி தான் எனக்கு தெரிஞ்சு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்குது. அந்த பார்வை நான் முதல்ல சொல்லிடுறேன். செவ்வாயுடைய பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு ஏழு எட்டு. செவ்வாய் பார்வை நாலு ஏழு எட்டு. சனி பார்வை எடுத்துட்டிங்க அப்படின்னா மூணு ஏழு பத்து. குரு பார்வை எடுத்துட்டிங்க அப்படின்னா அஞ்சு ஏழு ஒன்பது. ராகு கேதுடைய பார்வை எடுத்துட்டிங்க அப்படின்னா மூணு ஏழு பதினொன்று. இதை நான் ஏன் உங்களுக்கு நான் சொன்னேன் அப்படின்னா, முதல்ல உங்கள் ராசிக்கு ராகுவுடைய பார்வை மூணாவது பார்வை உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. இப்போ ராகு எங்கே உட்காந்துருக்கிறாருன்னா கும்ப ராசியில் உட்காந்துருக்கிறார். நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் கும்பராசியிலிருந்து தனுசு ராசியை மூணாவது ராசி. ஏன்னா அவர் ரிபேஸில் தான் வருவார், முன்னாடி போக மாட்டார் எப்பயுமே. அதுதான் நிழல் கிரகம்னு சொல்கிறது, சாயா கிரகம்னு சொல்கிறது, வக்கர கிரகம்னு சொல்கிறது. கும்பராசியிலிருந்து ராகு பகவான் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ ராகுவுடைய பார்வை உங்களை மூணாம் இடமா பார்க்குறாரு. அது போக பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை நான் என்ன சொன்னேன், அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ மிதுன ராசியிலிருந்து குரு வந்து எப்பயுமே முன்னாடி தான் வருவார். வக்கரமாகும் போது மட்டும்தான் பின்னாடி போவார். அப்போ மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசியை ஏழாம் இடமா பார்க்குறாரு. ராகு பார்வை மூணாம் இடம், குரு பார்வை ஏழாம் இடம். சனி பார்வைன்னு என்ன சொன்னேன், மூணு ஏழு பத்து. மீனத்தில் இருக்கக்கூடிய சனி மூணாம் இடமா பார்த்தா ரிஷப ராசி பார்க்குறாரு. ஏழாம் இடமா பார்த்தா கன்னி ராசி பார்க்குறாரு. பத்தாம் இடமா பார்த்தா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. கிட்டத்தட்ட தனுசு ராசிக்கு ராகு பார்வை மூணு, குரு பார்வை ஏழு, சனி பார்வை பார்த்தீங்க அப்படின்னா கட்டான்றது பத்து. அப்போ இந்த மூணு பார்வை ஒரு இடத்துல விழக்கூடிய ராசி யாருதுன்னா தனுசு ராசி தான். அப்படி இருக்கும்போது சனியுடைய பார்வை வந்து இப்போ தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியே நடக்குது இல்லைங்களா, அதனால பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூணுடைய பார்வை ஒரு இடத்துல படும்போது இந்த அர்த்தாஷ்டம சனியுடைய கஷ்டங்கள் பெருசாக ஒன்றும் நமக்கு பாதிக்காது. சரிங்களா? அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி வந்து குருவுடைய ராசி. குரு மற்றவங்களுக்குனாவே ஓடி போய் ஒரு உதவி செய்யறவர் தன்னுடைய ராசிக்கு கஷ்டம்னா விட்டுருவாரா? முதல்ல அதை பாருங்க. அதுதான் குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மைன்னு சொல்றது. அப்போ குருவுடைய பார்வை உங்க ராசி பார்க்கறதுனால இந்த மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் இது ரெண்டு கலந்த மாதம் தான் இந்த மார்கழி மாதம். பாதி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பாதி பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்திலலாம் வரக்கூடிய தா ஒரு இடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை இந்த மாதம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த மாதம் இல்லை, இதுக்கு மேலே உங்களுக்கு தொட்டதெல்லாம் வளர்ச்சி தான். தொட்டதை தொடங்க போகுது, வச்சதை விளங்க போகுது, எதிர்பார்த்ததெல்லாம் நடக்க போகுது. அதுக்கு ஆதாரம் இந்த மாதம் நான் சொல்லுவேன். சரிங்களா? அப்போ எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நடக்குங்களான்னு பார்த்தா அப்படி நடக்காதுங்க. அவங்கவங்க ஜாதகத்தில் எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த பலன் மட்டும்தான் கொடுப்பார். ஒரு உதாரணம், ஒரு அண்ணன் தம்பி நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிறீங்க, ஒரு லேண்டு விற்கிறீங்க, ஒரு கோடி ரூபாய்க்கு விற்கிறீங்க, ஆளுக்கு ஐம்பது லட்சம் எடுத்துக்கிறீங்க. ஒருத்தருக்கு கடன் இல்லை, அவருக்கு ஐம்பது லட்சம் அப்படியே போகும். ஒருத்தருக்கு கடன் இருக்குது, அந்த கடன் போக தான் மீதி தான் அவருக்கு மிச்சமாகும். அந்த மாதிரி தான் உங்களுடைய ஜாதகத்துக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குதோ அது போக தான் மீதி உங்கள் கைக்கு கொடுப்பார். அது நமக்கு நல்லதாக இருக்கா கெட்டதாக இருக்குதுன்றது முதல்ல நீங்கள் எங்கே தெரிஞ்சுக்கணும்? உங்கள் ஜாதகத்தில் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அரகரன்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, எளவுக்கு ஒருவன் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவங்க வந்து யாரும் நம்மளை காப்பாற்ற போகிறதில்லை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கை இருந்து போராடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த இருபத்தஞ்சில் பட்ட கஷ்டம் இருபத்தி ஆறில் நீங்கள் படமாட்டீங்க. ஏன்னா மூணு பார்வை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் குரு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. திருமணத்துக்கு சூப்பராக வேலை செய்வார். அதனால் திருமண தடைகள் விலகும், நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தா சனி நாலாம் இடத்துல இருக்கிறார். சுகஸ்தான சனியாக இருக்கிறார். நாலாம் இடத்துல உங்கள் ராசிக்கு நாலு இருக்கிறாரு. சனி உங்கள் ராசி பத்தாம் இடமா பார்க்குறாரு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன அந்த உடல் உபாதிகள், தொழில் முடக்கம், பண கஷ்டம் இதெல்லாம் கொடுப்பார். நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. சுப விரைய கடன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, கடன் வாங்கியாவது ஒரு முதலீடுல போட்டுட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். அதனால சனி பிடிச்சிருக்கிறாரே, அர்த்தாஷ்டம சனியே நடக்குதே அப்படின்ற கவலை வேண்டாம். சுப விரைய கடன், ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அதாவது கிரயம் பண்ணுறது, மண்மனை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, சுப விரைய கடன் பண்ணிட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். நீங்கள் பயப்பட வேண்டாம். அடுத்தது செவ்வாய் உங்கள் ராசியில தான் உட்காந்துருக்கிறார். மங்களக்காரகன். எப்பயுமே குரு செவ்வாய் ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது குரு மங்கள யோக ஜாதகம்னு சொல்கிறோம். தெரியாதவங்க என்ன சொல்லுவாங்க, சாட்டா இது யோக ஜாதகன்றுவாங்க. ஆனால் குரு மங்கள யோகம், குருவும் செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் குரு மங்கள யோகம், பார்வைப்பட்டாலும் அவங்களுடைய ஏதாவதுன்றது வந்து அந்த ரெண்டு கிரகத்தினுடைய தொடர்பு கொண்டாலும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, சரிங்களா, அதுக்கு மேலே பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய தனுசு ராசியில் உட்காந்துருக்கக்கூடியவர் யாரு? இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் உட்காந்துருப்பார். இந்த மாதம் முழுவதும் சூரியன் உட்காந்துருப்பார். அஞ்சாம் தேதியே சுக்கிரன் வந்துடுவார் உங்கள் வீட்டுக்கு. பதிமூணாம் தேதி புதன் வந்துடுவார். அப்போ இந்த நாலு கிரகங்களும் உங்கள் வீட்டுக்கு வந்து உட்காந்துருவார். உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நேரத்துலலாம் நீங்கள் தொட்டதை தொலங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறது நடக்கும். ஒரு கிரகம் இருந்தால் தான் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். அப்போ நம்ம ராசியில் நாலு கிரகங்கள் உட்காரும் போது நாலு பேர் நமக்கு எதிரிங்களா? இல்லை. மங்களக்காரகன் செவ்வாய், மாத கிரகம் நவகிரகத்திலே ராஜான்னு சொல்லக்கூடிய சூரியன், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு அதிபதி புதன், அதாவது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன், நான்கு கிரகம் உங்கள் வீட்டுக்கு தான் வந்து உட்காடுறாங்க. அப்படி வரக்கூடிய நேரத்தில் நல்ல பலம் சேர்த்து கொடுத்துருவாங்க. இதெல்லாம் அற்புதமான காலம். சரிங்களா? மொத்தத்தில் எப்படியோ இதுக்கு முன்னாடி நீங்கள் கஷ்டப்பட்டது என்னமோ உண்மைதான். ஆனால் இதுக்கு மேலே உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். தொட்டதை தொடங்க போகுது, வச்சதை விளங்க போகுது, எதிர்பார்க்கறத நடக்க போகுது. அதனால் முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்கான்றதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.